ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கு இப்போது நிம்மதியான தூக்கம் இருக்காது. முடிஞ்ச வரைக்குமே கண்ட விஷயத்தை மனசில் போட்டு யோசிக்காமல் நிதானமாக தெளிவாக சில விஷயங்களில் தைரியமாக முடிவெடுங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. வீண் விரயம் கட்டாயமாக இப்போ இருக்கும். வரவுக்கும் மிஞ்சிய செலவுகள் மேஷ ராசி நிச்சயமாக இப்போ எதிர்கொள்ளுவாங்க. ஒரு விதத்தில் கையில் காசு தங்காது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். சிலர் சேமித்து காசாக சேர்க்குறத விட பொன் பொருளாக சேர்க்கறது நல்ல விஷயம். ஒரு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்ல விஷயம். நீங்கள் காசாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் செலவாயிட்டே தான் இருக்கும். வீண் விரயம் கட்டாயமாக இருக்கும். அதாவது 100 ரூபாய் கையில் இருந்தாலுமே அதற்கு டபுளாக செலவு வர்றது. அப்போ இந்த இடத்துல சிலர் வந்து கடன் வாங்காமல் இருந்தாங்கனாவே பெரிய விஷயந்தான். கடன் வாங்காமல் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணுறது ரொம்ப அற்புதம். ஏன்னா கடன் பட்டாங்கன்னா அதை மீண்டும் அடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாங்குறது என்னவோ நியாயமான ஒரு விஷயத்துக்கான கடன் தான். பட் அதை அடைக்கக்கூடிய அந்த தகுதி உங்களுக்கு இருக்கும். பட் அது அந்த கடன் படும்போது அதை நினச்சி மனம் நொந்து போவாங்க. நிம்மதியாக தூக்கம் இருக்காது. நிம்மதியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. ஒரு அச்சம், பயம், கவலைன்றது மனசுக்குள்ளே ஒரு பாரமாக ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷ ராசி வீண் விரய செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் ஆடம்பர செலவு முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் செலவு செய்வது உங்களுடைய தேவையாக இருந்தால் கடன் வாங்கி கூட செய்யுங்க, தப்பு கிடையாது. அவங்க கிட்ட இருக்கிறது என்கிட்ட இருக்கணும், அவங்க வாங்கி இருக்கிறத நானும் வாங்கணும். ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்குறீங்கன்னா கூட அவங்கக்கிட்ட இருக்குது. ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்கன்னா கூட அவங்க வச்சுருக்காங்க, அப்போ நானும் அதுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் உண்மையாக போதுன்ற மனநிறைவோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கூட வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. அதிலும் ஆடம்பர செலவு, தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து வீண் செலவுகள் செய்யாமல் சில முக்கிய விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்கள். மற்றபடி வந்து கையில் இருக்கக்கூடிய அந்த கேஷை ஏதேனும் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நல்ல விதத்தில் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி எதிலுமே கூட அவசரம் கூடவே கூடாது. மேஷராசி இயல்பாக எந்த ஒரு விஷயத்திலுமே வேகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. பட் பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் நியாயமான விஷயத்த சொன்னாலும் கூட அது நிச்சயமாக பிரச்சனையில் போய் முடியுன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் பார்த்து பேசுறது நல்லது. சிலர் வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லை ஒருத்தருக்கு முன்னே நின்று சில விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்காக ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை வந்து இவங்களுக்கு ஒரு உறுதி இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முன்னே நின்றுட்டு பின்னாடி அதை நினச்சி வருத்தப்படுவாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசி கட்டாயமாக கவனமாக தாங்க இருக்கணும். அதாவது வீண் விரயம் இருக்கும், தூக்கம் இருக்காது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, அலைச்சல் அதிகமாக இருக்கும், பிரயாணங்களை அதிகமாக எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வெளியூருக்கு போயிட்டு ஒரு வேலையை முடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. வெளியூர் போனால் தான் அந்த வேலை முடியும், இல்லை வெளிநாட்டில் ஒரு வேலை, இல்லை கொஞ்சம் பக்கத்து ஊர் வரலும் போனால் தான் அந்த வேலை நடக்கும் அப்படின்னா அது வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்கும். ஆனால் தேவையில்லாத விஷயத்துக்கு பயணம் பண்ணுறது மட்டும் உடனடியாக நடக்கும். இல்லைனா நீங்கள் ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, அவங்க அங்கே இல்லை, அப்போ மறுபடியும் ஒரு நாள் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அந்த விரயத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குன்றதுனால செய்கிற விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க, பதட்டமே கூடாது. மேஷத்தை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே நிதானமாக தெளிவாக இருக்கும்போது தான் உங்களுடைய முழு வலிமையும் வெளிப்படும். உங்களுடைய கோபம், வேகம், உங்களுடைய நிதானத்தை நீங்கள் இழக்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய வலிமை குறைந்தே தான் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசி வேலை சார்ந்த விஷயங்களிலும் சரி, எடுக்கின்ற முடிவுகளிலும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கலிலும் கூட நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேஃப்டியாக இருந்து அதை மீறியும் பிரச்சனை வந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அங்கே செஞ்சேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ண முடியாத பட்சத்தில் நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் செய்யாமலே விட்டு அது மிகப்பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கு பதிலாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களை தற்காத்துக்க பாருங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் முன்ன நிற்கிறதுல கவனம் தேவை. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் செய்ய முடியும் சொல்லுங்கள். அதே மாதிரி அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க, ரொம்ப கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் மட்டும் இல்லாமல் வேலை சார்ந்த விஷயங்களும் அதீத உழைப்பு இருக்கும். இந்த காலகட்டம் நேரங்காலம் பார்க்காம உழைக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனோன்னா ஒரு நாளில் முடிய வேண்டிய வேலை பல நாள் நடக்கும். அந்த இழுத்துட்டு போகிறது, தாமதப்படுறது, அல்லது சிலர் வேலையவே இந்த காலகட்டம் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உயர் அதிகாரி, சக பணியாளர்களோடு கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கோபம் கூடாது. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அதனால் விரயமும் சரி, நஷ்டமும் சரி உங்களுக்கு தான், அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டமும் சரி உங்களுக்கு தான். உதாரணத்துக்கு கண்ணாடி மேலே கல் பட்டாலும், இல்லை கண்ணாடி கல் மேலே பட்டாலும் சேதாரனோ கண்ணாடிக்கு, அந்த மாதிரி எது நடந்தாலுமே உங்களுக்கு தான் அது பிரச்சனையை கொடுக்குன்றதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் கூடுதல் தகவலோடு இன்னும் தெளிவாகவும் உங்களுக்கு முன்னெச்சரிக்கைக்குரிய சில விஷயங்களை பார்க்கலாம். மற்றபடி வந்து மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, பயம் கொள்ள தேவையில்லை. இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா வரப்போகிற பிரச்சனையை ஓரளவுக்கு உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு உங்களை நோக்கி ஒரு கல் வேகமாக வர்றது உங்களுக்கு உணர முடிஞ்சால் நீங்கள் ஜஸ்ட் விலகி அந்த கல் வர்றதுலேருந்து தப்பிச்சுக்க முடியும். அந்த மாதிரி இப்போ கடன் வாங்கிட்டு பின்னாடி சிரமப்படாதீங்கன்றது தான் இங்கே மெயின், ஓகேங்களா? அதே மாதிரி நிம்மதியாக தூங்கணும்னா எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு யோசிக்காதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால் முடியுன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, தைரியமாக இருப்பீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.